திமுக தவெகவுக்கு அரசியல் ஆலோசனை வழங்கிய master mind ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் மண்ணை கவ்வி படுதோல்வி. யாருமே நினைத்து பார்க்காத வியூகம் போடும் கிங் மேக்கர் போட்டியிட்ட இருநூற்றி முப்பத்தெட்டு தொகுதியிலும் வாஷ் அவுட். ஊருக்கே வியூகம் வகுத்த அரசியல் சாம்ராஜ்யம் தன் சொந்த கட்சியே டெபாசிட் இழந்த பரிதாபம். திமுக TVK உள்ளிட்ட அரசியலில் முக்கியமான கட்சிகளுக்கு ஆலோசனை வழங்கியவர்தான் பிரசாந்த் கிஷோர். இவர் பீகார் தேர்தலில் ஜன்சுரஜ் என்ற கட்சியின் பெயரில் போட்டியிட்டார். மேலும் பாஜகவுக்கு சரியான எதிர்க்கட்சியாக இருப்பார் என்றும் கருதப்பட்டது. இதையடுத்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வேட்பாளர்களை களமிறக்கினார். ஆனால் எதிர்பாராத விதமாக ஐந்து வேட்பாளர்கள் கடைசி நேரத்தில் விலகிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஜன்சுரஜ் கட்சி இருநூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த ஒரு சமயத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் ஜன்சுரஜ் கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. மேலும் டெபாசிட் இழந்து வாஷ் அவுட் ஆனது அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.